நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman 6வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் இடம்பெற்ற முக்கிய அம்சங்கள் குறித்து நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். வருமான வரி செலுத்துவோருக்கு என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது? வரி சலுகை குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளதா?
அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தாக்கல் செய்யப்படக்கூடிய மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. சரியாக 11 மணி அளவில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் பட்ஜெட் உரையை தாக்கல் செய்தார். ஒரு 58 நிமிடங்கள் இந்த பட்ஜெட் உரையானது தாக்கல் செய்யப்பட்டது. இதில் கடந்த 10 ஆண்டுகளில் செய்யப்பட்ட திட்டங்கள் குறித்து விரிவான ஒரு அறிக்கை இதில் வாசிக்கப்பட்டது. அதே போன்று அடுத்த 5 ஆண்டுகளில் செய்யப்பட இருக்கக்கூடிய அம்சங்கள் குறித்தும் இதில் வாசிக்கப்பட்டது. குறிப்பாக வருமான வரி தாக்கல் செய்பவர்களுக்கு எந்த வருமான வரி செலுத்துபவர்களுக்கு வருமான வரி செலுத்தி வரக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு புதிய சலுகைகளும் அறிவிக்கப்படவில்லை. ஏற்கனவே அவர்கள் செலுத்தி வரக்கூடிய அதே திட்டமானது துவங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மறைமுக மற்றும் நேரடி வரி விதிப்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றும் இன்றைய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது இடைக்கால பட்ஜெட், அடுத்து வரக்கூடிய 2-3 ஆண்டு மாதங்களுக்கான அந்த நிதி செலவினங்களுக்காக தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டில் எந்த ஒரு புதிய அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை. கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு செயல்படுத்திய அந்த திட்டங்கள் குறித்த அறிவிப்பு மட்டுமே தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அந்த தனிநபர் வருமான வரி சலுகையானது உயரும் என பல மாத சம்பளம் பெறுபவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் எந்த ஒரு புதிய சலுகைகளும் இன்றைய தினம் அறிவிப்பு வெளியாகவில்லை. Nirmala Sitharaman அவர்கள் தெரிவித்த கருத்து என்னவென்றால், வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் புதிய பட்ஜெட், அதாவது ஒரு விரிவான முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதில் விரிவான அம்சங்கள் அடங்கிய முழு பட்ஜெட்டில் புதிய அறிவிப்புகள் வெளியிடப்படும் என தெரிவித்திருக்கிறார். மீண்டும் தான் அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்வேன், அப்பொழுது இது குறித்து விரிவாக பேசுவேன் என்று சொல்லி பட்ஜெட் உரையின் இறுதி உரையின் போது பேசிவிட்டு முடித்துவிட்டார். அதனால் வருமான வரி செலுத்துபவர்களுக்கு வருமான வரி விதிப்பு முறையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்ற ஒரு அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அவர் ஆற்றிய இந்த 58 நிமிடங்களில் பல்வேறு புதிய அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. குறிப்பாக 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஊழல் மற்றும் வாரிசு அரசியலை ஒழிப்பதற்கு பிரதமர் மோடி தலைமையிலான அரசு தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதாவது தேசிய கல்விக் கொள்கை இந்திய கல்வித்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதே போன்று விவசாயத்திற்கு இந்த அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில் முன்னெடுத்து வருகிறது. அதே போன்று கடந்த காலங்களை விட அதாவது கிராண்ட் மாஸ்டர்கள் 80 கிராண்ட் மாஸ்டர்களை இந்திய அளவில் உருவாக்கி இருக்கிறோம். குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த வீரர் பிரக்யானந்தா அவர்களுக்கு இந்த பட்ஜெட் உரையில் பாராட்டுகளை நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் தெரிவித்தார். அதே போன்று பெண் உயர்கல்விகளை பொறுத்தவரை பார்த்தோமேயானால் கடந்த 10 ஆண்டுகளில் 28% வந்துட்டு உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக பெண்கள் உயர்கல்வி படிப்பது வந்துட்டு கடந்த 10 ஆண்டுகளில் அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பணவீக்கம் தற்பொழுது கட்டுக்குள் இருக்கிறது. விலைவாசிகளையும் குறைப்பதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. விலை பொருட்களுக்கான அந்த அடிப்படை ஆதார விலை வந்து தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டே வருகிறது. விவசாயிகளுக்கு வந்துட்டு முன்னுரிமை தரக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருந்து வருவதாகவும் அவர் தனது பட்ஜெட் உரையில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது விவசாயிகளுக்கு அந்த வழங்கி வரக்கூடிய 6,000 ரூபாய் நிதி உதவி தொகையானது 12,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவர்கள் நிதி உள்ளிட்டவை கணக்கில் வைத்து இந்த அறிவிப்புகளை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று பெண்களை கவரக்கூடிய புதிய அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. அவர் தெரிவிக்கக்கூடிய முக்கிய அம்சம், கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தோமேயானால் 3 கோடி புதிய வீடுகள் வந்து கட்டி தரப்பட்டிருக்கிறது. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் 3 கோடி வீடுகள் கட்டப்பட்டது. அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளில் மேலும் 2 கோடி வீடுகள் கட்டித் தருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மின்னணு வாகனங்களை வந்து அதிகப்படுத்துவதற்கான வந்துட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். நாடு முழுவதும் வந்து சார்ஜிங் பாயிண்ட், அதாவது அந்த மின்னணு பேட்டரி வண்டியெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா சார்ஜ் பண்ணுறதுக்கான அந்த சார்ஜிங் பாயிண்ட் யூனிட்டுகள் அதிகப்படுத்தப்படும் வந்துட்டு இந்த பட்ஜெட் உரையில் தெரிவிச்சிருக்கிறாங்க. பெட்ரோல் டீசல் விலை வந்துட்டு தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த விலை குறைக்கக்கூடிய அந்த ஒரு அறிவிப்பு வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பெட்ரோல் டீசல் விலை உயர்வில் எந்த மாற்றமும் இல்லை. வரி குறித்து எந்த ஒரு குறைத்தும் அறிவிப்பு குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வெளியிடவில்லை. ஸ்னேகா,
ஆன்மீக சுற்றுலாவை அதிகப்படுத்துவது குறித்து Nirmala Sitharaman பேசியது என்ன முழு விவரம் சிவராமன்?
குறிப்பாக அவர் சொல்லக்கூடிய ஒரு இன்றைய பட்ஜெட் உரையில், அதாவது ராமர் கோயில் திட்டக்கூடிய அந்த திட்டமானது வெற்றிகரமாக வந்து நிறைவேற்றப்பட்டு தற்பொழுது மக்கள் தரிசிப்பதற்காக ராமர் கோயில் வந்துட்டு அந்த இது வந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆன்மீக தலங்களை வந்துட்டு மேம்படுத்தக்கூடிய திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். அதே போன்று உள்நாட்டு சுற்றுலாவை தொடர்ந்து அதிகப்படுத்துவதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளையும் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு எடுத்து வருகிறது. ஆன்மீக சுற்றுலா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களை இணைத்து அது ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் அதற்கான திட்டம் வந்துட்டு விரிவாக செயல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக காசி, அதாவது வாரணாசி, அயோத்தி, இங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த ராமநாதர் கோவில், இது போன்ற ஆன்மீக தலங்களை இணைத்து மூத்த குடிமக்கள் வந்துட்டு ஒரு சுற்றுலா, அதாவது உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய வகையில் அந்த ஒரு புதிய திட்டமானது செயல்படுத்தப்படும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போன்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய முக்கிய வந்துட்டு மருத்துவக் கல்லூரி, அதாவது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரியை அதிகரிப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்படும். அங்கே எந்தெந்த மாநிலங்களுக்கு தேவையான மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கான அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தோம்னா 7 IIT, 10 AIIMS, 390 பல்கலைக்கழகங்கள் வந்துட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 5 ஆண்டுகள்லையும் புதிய IITகள், எய்ம்ஸ் உள்ளிட்டவை வந்து அமைப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு பார்த்தோமேயானால் 30 கோடி வந்து முத்ரா கடன் திட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் பெண்களுக்கு வந்துட்டு அந்த தொழில் துவங்குவதற்கு வந்துட்டு தனிநபர் கடன், அதாவது இப்போ வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த கடன் வழங்கக்கூடியதும் வந்து வரக்கப்படும். அதே போன்று வீட்டில் வந்து சோலார் யூனிட் அமைக்கப்பட்டிருந்தா, அதாவது அந்த மொட்டை மாடிகளில் வந்து சோலார் யூனிட் அமைக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு 300 யூனிட் வந்து மின்சாரம் வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போன்று கடல் உணவு ஏற்றுமதி வந்து பார்த்தோமேனால் கடந்த 10 ஆண்டுகளில் வந்து அதிகரிச்சிருக்குது. அதே போன்று 5 ஒருங்கிணைந்த மீன்வள பூங்கா வந்துட்டு இந்தியா முழுவதும் அமைக்கப்படும். அது எங்கெங்கே அமைக்கப்படும் அப்படிங்கிற அந்த முழு விவரம் வெளியிடப்படல. ஆனால் வந்துட்டு மீன்வள பூங்கா வந்துட்டு அமைக்கப்படும். இந்த கடல்வாழ் வந்துட்டு அந்த இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கான அந்த நடவடிக்கையும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வளர்ச்சியடைந்த இந்தியா 2027ஆம் ஆண்டிற்குள் வந்துட்டு ஒரு டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து செயல்படுத்தப்படும். அதன் பின்பு இந்தியாவில் வந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வளர்ந்த திட்டங்களும் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் இப்போ தற்பொழுது வரை 149 ஏர்போர்ட்ஸ் வந்து இந்தியாவில் இருக்குது. வரக்கூடிய காலங்களில் புது புது ஏர்போர்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போன்று 40,000 சாதாரண பெட்டி வந்துட்டு வந்தே பாரத் பெட்டியாக மாற்றுவதற்கான அந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது வரக்கூடிய காலங்களில் புதிய வந்தே பாரத் ட்ரெயின்கள் அதிக அளவில் வந்துட்டு விடுவதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக தனது பட்ஜெட் உரையில் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போன்று மாநிலங்களுக்கு வட்டியில்லா கடன் 1,25,000 கோடி அடுத்து வந்துட்டு வழங்க இருக்கிறோம். அதை வந்துட்டு அடுத்து வரக்கூடிய 50 ஆண்டுகளில் வந்துட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திரும்பி செலுத்தக்கூடிய வகையில் இந்த வட்டியில்லா கடன் வந்து மாநிலங்கள் அவர்களுடைய உட்கட்டமைப்பு வளர்ச்சியை டெவலப் பண்ணுறதுக்கு வந்துட்டு மத்திய அரசின் சார்பில் வழங்கப்பட இருப்பதாகவும் வந்துட்டு Nirmala Sitharaman அவர்கள் தனது பட்ஜெட் உரையில் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்னேகா,
நிதி பற்றாக்குறை குறைக்கப்படுவது குறித்து பேசப்பட்ட தகவல்கள் என்ன? வேறு எதுவும் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளதா சிவராமன்?
அதாவது 2023-24ஆம் ஆண்டில் வந்து நிதி பற்றாக்குறை 5.1% இருக்குது. இதை அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளில் 4.5% குறைப்பதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு 26 லட்சம் கோடி வந்துட்டு நிதி வந்து வருமானம் வந்து வந்திருக்கு இந்திய அரசிற்கு. அது வந்துட்டு வரக்கூடிய காலங்களில் மேலும் அதிகரிப்பதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கார்ப்பரேட் வந்து டேக்ஸ் வந்து 22% வந்து குறைச்சிருக்கிறாங்க.
அதே போன்று நேரடி மற்றும் மறைமுக வரியில் வந்து எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை. ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் 2 மாத காலங்களில் இருக்கிறது. அதற்கு முன்பாக எந்த ஒரு புதிய வரிகளும் விதிக்கப்படவில்லை. அதே போன்று நேரடியாக அல்லது மறைமுக வரி எதுவும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த டேக்ஸை வந்துட்டு மாற்றி அமைக்கப்படவும் இல்லை. அதே போன்று ஆசா அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்துட்டு காப்பீடு திட்டம், அதாவது மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு ஆசா அங்கன்வாடியில் பணியாற்றக்கூடிய அந்த பெண் பணியாளர்களுக்கு வந்துட்டு பார்த்தோம்னால் காப்பீடு திட்டங்கள் புதிதாக செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து வந்துட்டு வீடுகள், அதாவது வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படும். அதே போன்று புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. கடந்த காலங்களை ஒப்பிடும்போது அனைத்து துறைகளுக்குமே பார்த்தோமேனால் நிதி வந்துட்டு கொஞ்சம் அதிகரித்து இந்த அறிவிப்பானது இன்றைய தினம் நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் தனது பட்ஜெட் உரையில தெரிவிச்சிருக்காங்க. ஸ்னேகா.
இடைக்கால பட்ஜெட்டில் இடம்பெற்ற முக்கிய அறிவிப்புகள் குறித்து விரிவாக நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.